Welcome to Tamil Cinewood. கல்கி திரைப்படத்துடைய புஜ்ஜி டீசரை படக்குழு இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. கல்கி திரைப்படம் நாகாஸ்வின் இயக்கத்தில் பிரபாஸ், கமலஹாசன், தீபிகா படுகோன், அமிதாப் பச்சன் மற்றும் பலர் நடிக்கிறாங்க. சந்தோஷ் நாராயணன் இசையமைப்பில் வெளியாகிற இந்த திரைப்படம் ஜூன் 27ஆம் தேதி பிக்கஸ்ட் பேனிந்தியன் படமாக மிகப்பெரிய எதிர்பார்ப்போட தேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தில் பயன்படுத்தப்பட்ட கல்கி அப்படிங்கிற டிஃப்ரெண்டான ரோபோட்டிக் காரை டீசரா படக்குழு ரிவீல் பண்ணியிருக்காங்க. நடிகர் கவின் அவர்களுடைய 8வது திரைப்படத்தில்
நயன்தாரா முக்கிய ரோல்ல நடிக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த திரைப்படம் அறிமுக இயக்குனர் விஷ்ணு இயக்கத்துல கவின் ஹீரோவா நடிக்கிறாங்க. இந்த படத்துக்கு மாஸ்கன் டைட்டில் வச்சிருக்காங்க. இந்த படத்துல முக்கியமான ரோல்ல நயன்தாரா நடிக்கிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. புஷ்பா 2 திரைப்படத்துடைய இரண்டாவது சிங்கிள படக்குழு மே 29ஆம் தேதி காலை 11:07 மணிக்கு ரிவீல் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. இந்த படத்துக்கு கப்புள் சாங்னு டைட்டில் வச்சிருக்காங்க. நடிகர் தனுஷ் அவர்களுடைய ராயன் திரைப்படத்துடைய இரண்டாவது சிங்கிள் வாட்டர் பாக்கெட் நாளைக்கு மாலை 6 மணிக்கு வெளியாகும்னு சொல்லியிருக்காங்க. இந்த படத்தை தனுஷை இயக்கி நடிக்கிறாங்க. எஸ் ஜே சூர்யா, சந்தீப் கிஷன், வரலட்சுமி, அபர்ணா மற்றும் பலர் நடிக்கிறாங்க. இந்த படம் ஜூன் 13ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போகுது. நடிகர் எஸ்டிஆர் அவர்களுடைய 48வது திரைப்படத்துல பாலிவுட் ஆக்டர் கிரா அத்வானி மற்றும் ஜன்வீர் கபூர் ஹீரோனியா எஸ்டிஆருக்கு பேரா நடிக்கிறதா தகவல் வெளியா இருக்கு. ஏற்கனவே எஸ்டிஆர் இந்த படத்துல டூயல் ரோல்ல நடிக்கிறாங்க. அதற்கு ஏற்றாற் போல ஹிந்தி ஹீரோனி இந்த திரைப்படத்துல நடிக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு.
இந்த படம் எஸ்டிஆர் கெரியர்லேயே பிக்கஸ்ட் பேன் இந்தியன் படமாக மிகப்பெரிய பொருட்செலவில் உருவாக போகுது. தனி ஒருவன் 2 திரைப்படத்தோடைய ஷூட்டிங் கூடிய சீக்கிரமாக தொடங்க போகுது. தனி ஒருவன் 2 திரைப்படம் மோகன் ராஜா இயக்கத்தில் ஜெயம் ரவி ஹீரோவாக நடிக்கிறாங்க. நயன்தாரா ஹீரோனியா நடிக்கிறாங்க. இந்த படத்தை ஏஜெஸ் மிகப்பெரிய பொருட்செலவில் பிக்கஸ்ட் பேன் இந்தியன் படமாக தயாரிக்க போகிறாங்க. இந்த நிலையில் தனி ஒருவன் 2 திரைப்படத்தில் வில்லனா ஹிந்தி ஆக்டர் அபிஷேக் பச்சன் நடிக்க போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. மேலும் ஜெயம் ரவியும் இந்த படத்தில் வில்லன் மாதிரியான ஒரு கேரக்டரில் நடிக்க போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த படத்துடைய ஷூட்டிங் கூடிய சீக்கிரமாக தொடங்க போகுது. கமலஹாசன் அவர்களுடைய டேக் லைஃப் திரைப்படத்துடைய ஷூட்டிங் தற்போது நடந்துட்டு இருக்கு. இந்த நிலையில படக்குழு இந்த படத்துடைய முக்கியமான சாங் ஷூட்டிங்கை கூடிய சீக்கிரமாக நடத்த போறாங்க. இந்த சாங் ஷூட்டிங்காக திர்ஷா ரிஹர்சல் பார்க்கும்போது ரசிகர்கள் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் இணையத்தில் செம வைரல் ஆயிட்டு இருக்கு. நடிகர் Ajith அவர்களுடைய குட் பேட் அக்லி திரைப்படத்துடைய முதற்கட்ட ஷூட்டிங் ஹைதராபாத்தில் நடந்துட்டு இருக்கு. இந்த நிலையில இந்த படத்துடைய ஓடிடி உரிமத்தை நெட்ஃபிளிக்ஸ் 95 கோடி ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்காங்க. இந்த படத்துடைய ஆடியோ உரிமத்தை டி சீரியஸ் 10 கோடி ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்காங்க. மேலும் Ajith அவர்களுடைய குட் பேட் அக்லி திரைப்படத்தில் முக்கியமான ரோலில் நயன்தாரா தற்போது நடிச்சிட்டு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த முதல்கட்ட ஷூட்டிங்கில் 3 நாள் நயன்தாரா டேட் கொடுத்திருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. ஏற்கனவே ஸ்ரீலீலா இந்த திரைப்படத்தில் முக்கிய ரோலில் நடிக்க போகிறதா தகவல் வெளியானுச்சு. இந்த நிலையில் நயன்தாரா தற்போது இந்த படத்தில் முக்கியமான ரோலில் நடிக்கிறாங்களாம். அஜித்துக்கு பேரா நடிக்கல அப்படிங்கிற தகவலும் வெளியாயிருக்கு. குட் பேட் அக்லி திரைப்படத்துடைய முதல்கட்ட ஷூட்டிங் ஜூனுக்குள்ளே முடிச்சுட்டு ஜூலை மாதம் Ajith அவருடைய vidaa muyarchi திரைப்படத்துடைய இறுதிக்கட்ட ஷூட்டிங்கில் நடிக்க போகிறதா தகவல் வெளியாயிருக்கு.
விஜயகாந்த் அவர்களுடைய பையனான சண்முக பாண்டி அடுத்தபடியாக படைத்தலைவன் அப்படிங்கிற ஒரு படம் நடிச்சிருக்கார். இந்த படம் கூடிய சீக்கிரமாக வெளியாக போகுது. இந்த படத்துடைய ஆடியோ லான்ச் ஜூன் மாதம் சென்னையில் வைக்க போகிறாங்க. இந்த ஆடியோ லான்ச்சில் தளபதி Vijay கலந்துக்க போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. தளபதி Vijay அவர்களுடைய Goat திரைப்படத்துடைய இறுதிக்கட்ட சென்னை ஷூட்டிங் தற்போது தொடங்கியிருக்கு. மேற்குள்ள இந்த படத்துடைய ஃபுல் ஷூட்டிங்கை படக்குழு முடிக்க போகிறாங்க. ஜூன் மாதம் Vijay அவர்கள் அரசியலில் இறங்க போகிறார். அவருடைய முதல் மாநாட்டுக்காக தயாராக போகிறார். ஸோ அந்த மாநாடு ஜூனுக்குள்ளே முடிச்சுட்டு ஜூலை மாதம் தளபதி Vijay Goat திரைப்படத்துடைய டப்பிங் ஒர்க்கில் ஈடுபட போகிறதாவும் இந்த படம் செப்டம்பர் 5ஆம் தேதி பிக்கஸ்ட் பேன் இந்தியன் படமாக வெளியாக போகுது. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் எந்தெந்த படத்துக்கு ரொம்ப வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.